விஜயகுமார். நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் தேர்ட் இயர் பிஎஸ்டி படிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய கேள்வி மதச்சார்பின்மை பற்றி தான் சார் கேட்க போகிறேன். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் இந்தியாவில் வந்து மதச்சார்பின்மை தான் சார் இந்திய நாடு. இங்கே வந்து எல்லா சமயத்து மக்களும் எல்லா விழாக்களும் கொண்டாடலாம். இப்போ ஒவ்வொரு சமயமும் அவங்களோட விழாக்களை கொண்டாடலாம், அவங்களோட ஊர்வலத்தை நடத்தலாம். எந்த ஒரு ஊர்வலமோ இல்லை இந்த மாதிரி இதோ கூட்டங்களோ நடத்தலாம் சார். ஆனால் இதே மாதிரி முஸ்லீம் நாடுகளில் இந்த மாதிரி நடத்த முடியுமா? முஸ்லீம் நாடுகளில் மேக்சிமம் முஸ்லீம்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. மற்ற சமுதாயத்திற்கு அவங்களுக்கு முஸ்லீம்களுக்கு அடுத்தது தான் அவங்க வராங்க. இப்படி இருக்கும்போது இஸ்லாம் சமயம் மதச்சார்பின்மையை வலியுறுத்துதா? அப்படி வலியுறுத்துனா உங்களுடைய கருத்து என்ன? உங்களோட விளக்கம் எனக்கு தேவை.
தம்பி அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாம் மதசார்பின்மை கொள்கைக்கு ஆதரவு கொடுக்கிறதா? இந்திய நாட்டில் எல்லா மதத்தவருக்கும் அவருடைய மதத்தை பின்பற்ற விழாக்களை கொண்டாட அனுமதி எல்லாம் வழங்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய நாடுகளில் அப்படிப்பட்ட அனுமதி வழங்கப்படவில்லை. அப்படி என்றால் மதசார்பின்மை பற்றி இஸ்லாம் என்னதான் சொல்லுகிறது என்று ஒரு கருத்தை கேட்டிருக்கிறார். முதலில் மதசார்பின்மை என்ற கோட்பாட்டிற்கு பல வகையான விளக்கங்கள் இருக்கின்றன. நிறைய டெபனிஷன் இருக்கு. இப்போ நம்ம நாட்டில் சொல்ற டெபனிஷனை மட்டும் எடுத்துக்கிடுவோம். இங்கே என்ன சொல்றாங்கன்னா, மதசார்பின்மை என்றால் ரெஸ்பெக்ட் ஃபார் ஆல் ரிலீஜியன்ஸ், எல்லா மதங்களுக்கும் மதிப்பு கொடுப்பது, நான் இன்டர்ஃபியரன்ஸ் அண்ட் நான் டிஸ்கிரிமினேஷன், எந்த மதத்திலும் தலையிடுவதில்லை, எந்த மதத்திற்கும் பாரபட்சமாக நடத்துவதில்லை, எல்லாரையும் சமமாக நடத்துறது, அவரோட உரிமையை கொடுக்கிறது. இது முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு ஏற்புடைய ஒரு கொள்கை. இஸ்லாமும் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கிறது. இஸ்லாத்தினுடைய கொள்கை என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் குர்ஆன் சொல்லுகிறது, பிற மதங்களை இழிவுபடுத்தாதீர்கள். திருக்குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, அவர்கள் வணங்குகின்ற அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள், மற்ற தெய்வங்களை பழித்து பேசாத. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. ஆக பிற மதங்களை மதிக்க வேண்டும். ஆக ரெஸ்பெக்ட் ஃபார் ஆல் ரிலீஜன், எல்லா மதங்களையும் மதிப்பது, இது இஸ்லாத்திற்கு ஏற்புடையது. இன்னொரு கருத்து, மதசார்பின்மையில் ஒரு கருத்து, எவர் மீதும் நம்முடைய கருத்தை திணிக்கக்கூடாது. கருத்து திணிப்பை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அவரவர் விரும்புகின்ற மதத்தை, கலாச்சாரத்தை, மொழியை பின்பற்றுவதற்கு அவர்களுக்கு பூரணமான உரிமை உண்டு. ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே கலாச்சாரம், இந்த கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கல. ஒரு நாட்டிலே பல கலாச்சாரம் இருக்கலாம், பல மொழி இருக்கலாம், பல மதம் இருக்கலாம், பல தனியார் சட்டங்கள் இருக்கலாம், இதில் ஒன்றும் தவறு கிடையாது.
ஆக இஸ்லாம் சொல்லுகிறது, லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாமிய நெறியை மேற்கொள்வதில் எவ்வித கட்டாயமும் இல்லை. இந்த குர்ஆன் இறைவனிடமிருந்து வந்தது, இதனை ஏற்பவர் ஏற்கட்டும், நிராகரிப்பவர் நிராகரிக்கட்டும். குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தை நான் சொல்றேன், இஷ்டம் இருந்தா ஏத்துக்கோ, இல்லாட்டா விட்டுடு. ஆக கருத்து திணிப்பு கூடாது. ஆக எல்லா சமயங்களுக்கும் பூரண உரிமை உண்டு. இதுவும் மத சார்பின் கருத்து. மூன்றாவது, மதத்தை பின்பற்றுவோருடைய பாரபட்சம் காட்டக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட மதத்தை பின்பற்றுவதற்காக அவருக்கு உரிமைகளை மறுக்கக்கூடாது. Equal rights and equal opportunities, சம உரிமைகளும் சம வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும். நபிகள் குர்ஆன் சொல்லுகிறது, நீதி செலுத்துங்கள். முஸ்லிம்களை பார்த்து சொல்லுகிறது, நீதி செலுத்துங்கள். ஒரு சமூகத்தின் மீது நீங்கள் கொண்டிருக்கின்ற பகைமையின் காரணமாக அவர்களுக்கு எதிராக அநீதி புரியாதீர்கள். ஒரு சமுதாயம் உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக ஆக அநீதி புரியாதீர்கள். ஆக இந்த மூன்று தத்துவங்களும் செக்குலரிசத்தோட ரொம்ப நெருங்கி வரக்கூடிய தத்துவங்கள். என்ன? எந்த மதத்தையும் பழிக்கக்கூடாது, யார் மீதும் எந்த கருத்தையும் திணிக்கக்கூடாது, உரிமைகளை மறுக்கக்கூடாது. இது வெறும் தத்துவமாக மட்டுமல்ல, நபிகள் நாயகம் மதீனாவிலே ஒரு குடியரசை நிறுவினார்கள். அந்த குடியரசிலே சிலைகளை வணங்குபவர்கள் இருந்தார்கள், யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். அத்தனை பேருக்கும் சம உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வகுத்த சாசனம் இன்றும் நமக்கு கிடைக்கிறது. அதை படித்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நஜ்ரான் தேசத்து கிறிஸ்தவர்களும் நபிகள் நாயகம் செய்து கொண்ட ஒப்பந்தத்திலே ஒரு ஷரத்து, ஒரு விதி, உங்கள் சிலைகளுக்கும் சிலுவைகளுக்கும் நாங்கள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டோம். திருமறையிலே ஒரு வசனம் இருக்கிறது, யூதர்களுடைய ஆலயங்களையும் கிறிஸ்தவருடைய ஆலயங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு திருமறை வசனம் இருக்கிறது. பிற மத வழிபாட்டு தலங்களை இடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை, அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஆக இது இஸ்லாம். வர்ற நீங்க சொல்ல அடுத்த பகுதிக்கு வர்ற. அப்படி என்றால் இப்ப அடுத்த கேள்வி நான் சொல்ல முன்னால கேட்க போறாரு அவரு, இஸ்லாமிய நாடுகள்லாம் இப்படி ஒண்ணும் இல்லையே, தத்துவமெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா உங்க பாய்மார்கள் சவுதி அரேபியாவிலே துபாயில இதெல்லாம் கொடுக்குறாங்களா? ஒரு கோயில் கட்டுறதுக்கு விடுறானா? வழிபாட்டுக்கு உரிமை கொடுக்குறானா என்று கேட்கிறார் அவர். இஸ்லாமிய சட்டப்படி கொடுத்தே ஆக வேண்டும், மறுப்பதற்கு எந்த உரிமையும் அவர்களுக்கு கிடையாது. இஸ்லாம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமையை நிராகரிப்பதற்கு இவர்களுக்கு ஏது உரிமை? சில முஸ்லிம்கள் இப்படி கூட வாதிடுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இங்கிருந்து அந்த நாட்டுக்கு போனவங்கெல்லாம் குடியேறியவர்கள், அந்த நாட்டு பிரஜைகள் அல்ல. அந்த நாட்டு பிரஜையா இருந்தா உரிமை கொடுக்க வேண்டியதான். இங்கிருந்து தொழிலுக்காக போனவங்க தானே, வேலைக்காக போனவங்க தானே, அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? இஸ்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் பிரிச்சு பார்க்கலங்க. அங்கேயே பிறந்தவன், குடியேறி சென்றவன், இப்படி ஏதாவது ஒரு பிரிவினை இருக்கா?
எக்ஸ்பார்ட்டியேட்ஸ் அண்ட் சிட்டிசன்ஸ் என்றெல்லாம் ஒரு பிரிவினை இருக்கிறதா? வேலைக்காக சென்ற முஸ்லிம் அல்லாதவர்கள், அந்த மண்ணிலேயே பிறந்த மண்ணின் மைந்தர்கள், இப்படியெல்லாம் இஸ்லாம் ஒன்று பிரித்து பார்க்கறது இல்லை. இஸ்லாம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாமிய மரபிலே சொல்லப்படுகிற வார்த்தை திம்மி. திம்மி என்றால் இஸ்லாமிய அரசில் பாதுகாப்பு பெற்ற முஸ்லீம் அல்லாதவர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது முஸ்லிம்களுடைய கடமை. ஆக அந்த உரிமையை அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். ஆகவே அது தவறு, அதை நாம் கண்டிக்கிறோம். ஆனால் அங்க அப்படி இல்லையேங்கிறதுக்காக இங்க அப்படி இல்லாம ஆக்கிடக்கூடாது இல்லையா? அவங்க செய்யற தவறுக்கு இங்கு உள்ளவர்கள் யாரும் பொறுப்பல்ல. இஸ்லாம் அப்படி ஒருபோதும் சொன்னதில்லை. எல்லா உரிமைகளையும் வழங்க வேண்டும். நீங்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அரபு நாடுகளை வைத்து புரிந்து கொள்வதல்ல, நபிகள் நாயகத்தை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆனை வைத்து புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இன்றைக்கு நடைமுறை வைத்து புரிந்து கொள்ளக்கூடாது. அதற்கு மாற்றமா இருக்கு. இப்ப நீங்க மலேசியாவுக்கு போங்க, அது இஸ்லாமிய நாடு, எல்லா உரிமையும் இருக்கு. தைப்பூச திருவிழா அங்கு சிறப்பாக கொண்டாடப்படுவதை போல் உலகத்திலே வேறெந்த பகுதியிலும் இந்துக்கள் கொண்டாடுவதில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு தைப்பூச ஊர்வலம் அங்கே போய் கொண்டிருக்கிறது. 10 கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் கூட கிடையாது. பங்களாதேஷிலே எல்லா உரிமைகளும் இந்துக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
வழங்கப்பட்டிருக்கு சார்.
சமீபத்திலே காஞ்சி சங்கராச்சாரியார் அங்கே போய்விட்டு வந்து சொன்னார், இந்துக்கள் எல்லா உரிமைகளையும் பெற்று அங்கே வாழ்கிறார்கள் என்று சொன்னார். ஆக சில நாடுகள் இப்படி நடந்து கொள்கின்றன, சில நாடுகள் அப்படி நடந்து கொள்கின்றன. ஆனால் இஸ்லாமோ எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகிறது.